ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன். நாளைக்கு வந்து நான் எங்கள் பெரிய நாத்தனாரோட குழந்தைங்களுக்கு வந்து காது குத்துறாங்க. அதுக்கு வந்து இன்னைக்கே விருந்து. வாங்க என்னன்னு பார்க்கலாம். பாஸ் வச்சுக்கலாம். வாங்க வாங்க ஆண்டி. ஆனியன் ரைத்தா, வாங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். இன்னைக்கு சூப்பரா இருக்கு பிரியாணி. இங்க பாருங்க, ரைஸ் செம்மையா இருக்கு. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் முட்டை, கொஞ்சம் சிக்கன், கொஞ்சமா ஃபிஷ் ஃப்ரை, கொஞ்சம் ஆனியன் ரைத்தா. சூப்பரா இருக்கு. இன்னைக்கு வேற லெவல்ல இருக்கு. லாஸ்ட் டைம் பிரியாணி வந்து ஆன்ட்டி சொல்ல சொல்ல நான் செஞ்சேன். இன்னைக்கு நான் கிட்டே போல ரெண்டு பேருமே ஸ்பெஷலா செம்மையா செஞ்சிருக்காங்க. பெரிய ஆண்டி, சின்ன ஆண்டி ரெண்டு பேருமே சூப்பரா செஞ்சிருக்காங்க. ஒரு கைக்கு வந்து 2 பவுன்ல வளையல் போடணுமா. அப்ப இந்த வீட்டுக்கு நான் 10 வருஷமா செஞ்சு கொடுத்துருக்கேன். அப்ப எனக்கு எத்தனை வருஷம்? ஏய் ஹாய் பெரியப்பா.
நான் இங்கதான் இருக்கேன். ஹாய் நண்பர்களே.
லோகேஷ் அண்ணாவுக்கு 10 வயசு ஆகுதா?
எப்படி இருக்கு?
8 வயசு ஆகுதா?
இங்க பாரு, இங்க பாரு. அங்க பாரு, அங்க பாரு, மாமா பாரு. எப்படி இருக்கு? Super sir.
ஏய், இல்லையா? லூஸ் பாப்பா. ஏன்?
சூப்பர். இப்படி பாரு. சூப்பர். எங்க பாரு? சூப்பர் சூப்பர் சொல் பாப்பா. சூப்பர். எப்படி இருக்கு? கொட்டை ஓடாதடி.
பிரியாணினாலே பார்த்தீங்களா எல்லார் முகத்துலையும் அவ்வளோ சந்தோஷம். எப்படிமா இருக்கு சரண்யா? சரி வெங்கடேசன் அவர்களே, நீங்கள் சொல்லுங்கள்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
You continue, you continue.
அருமையாக இருக்கு பிரியாணி. பீஸ்லாம் நல்லா வந்திருக்கு.
இன்னைக்கு வந்து அவரோட தம்பி ஒய்ஃப்க்கு வந்து பர்த்டே. ஸோ அதனால கேக் கட்டிங் செலப்ரேஷன். இன்னைக்கு என்னோட சிஸ்டருக்குமே, என்னோட சித்தப்பா பொண்ணுக்கு இன்னைக்கு பர்த்டே. அவள் ஹர்ஷினி, ஊரில் இருக்காங்க. அவளுக்குமே நான் விஷ் பண்ணிக்கிறேன். Many more happy returns of the day Harshini. இன்னைக்கு வந்து இவங்களுக்கும் பர்த்டே. கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணலாம்.
வாங்க நில்லுங்க.
Happy.
Happy birthday, dear Saranya. Happy birthday to you.
Clap பண்ணுங்க. கிளாப் பண்ணு. வந்துடா. கிளாப் பண்ணாதவங்க கேட்கல. பண்ணிடு. நீ பண்ணுமா, கிளாப் பண்ணு.
முகி, கேக் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
துரு துரு, இந்தா கேக் எப்படி இருக்கு?
கேக் கண்டுபிடிக்கிறாங்களோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
சூப்பரா இருக்குது.
ஹாய் சொல்லு. ஏய், எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. ஹாய். பாபா, நீயும் ஹாய் சொல்லு. அழகா வா, அழகி எல்லையிலா. ஜாலியா இருக்குல்ல இந்த மாதிரி ஃபேமிலியா எல்லாருமே வெளியே போனா?
ஏமா வாமாமா, அவன் உனக்கு ஒண்ணா உனக்கு ஒண்ணா இதை பாக்கலையா?
ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி நாளைக்கு வரிசை வைக்கிறதுக்காக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். எல்லாம் சண்டேன்றதுனால எல்லாம் கடையெல்லாம் ஃபுல்லாக மூடிட்டு இருக்கு. இங்கே வந்து ஊரில் வந்து வரிசை வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அரிசி, வெல்லம், உடச்ச கடலை, இதுதான் வந்து வரிசைன்னு சொல்லுவாங்க. அது மெயினாக வைப்பாங்க. அதுக்கு அடுத்து தான் இந்த ஃப்ரூட்ஸ் இதெல்லாமே வைப்பாங்க. ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் வந்து அதுதான் அப்புறம் தான் மீதி எல்லாமே. வாங்க அப்படியே எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணலாம். இது வந்து வெல்லம் கடை. இங்கே தான் வந்து வெல்லம்லாம் வாங்கி வரிசைலாம் வைப்பாங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கலாம்னு இங்கே வந்திருக்கோம். இங்கே பாருங்க, ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கியாச்சு. ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கியாச்சு. இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கலான்னு இந்த சாக்லேட் வாங்கியிருந்தேன். இந்த சாக்லேட் வாங்கியிருந்தேன். பெஸ்ட் வந்துரு லெமன் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கு. இது எல்லாமே இது பாருங்க, ஆல் பக்கோடா பழமா இது. இது வந்து இஞ்சியை வந்து ட்ரை பண்ணி அந்த தேனில் ஊற வச்சு. இது வந்து மேங்கோவா, இது வந்து ப்ளூபெர்ரி, அப்புறம் எல்லாமே ஃபுல்லாக நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது. இங்கே எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸுமே இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, பாதாம் பிஸ்னி, அப்புறம் வந்து ட்ரை ஜிஞ்சர் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. என்ன பண்ற ஆனந்தி? பச்சைக்கிளி ரொம்ப அழகா வளர்த்துருக்கம்மா பிள்ளைய, ரொம்ப அழகா வளர்த்துருக்க. இங்கே பாரு ஆனந்தி, நெக்ஸ்ட் உன் பொண்ணை பாரு.
இது வந்து ட்ரை மேங்கோ. இது டேஸ்ட் பண்ணி சொல்றேன், டேஸ்ட் பண்ணி சொல்றேன் எப்படி இருக்குன்னு. அந்த மேங்கோவோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பர். My favourite இருக்கு. ரோஸ்லாம் பார்க்கவே அவ்வளோ அழகா சூப்பரா இருக்கு. ஸ்ட்ராபெரி சூப்பரா இருக்கு. ஃப்ளேவர் அது ப்ளூ ப்ளூ ஆமா, ப்ளூ கராகோ சோடா.
நான் கொஞ்சம் குடிச்சுக்கிறேன். அம்மா எனக்கும், நானும் கொஞ்சம் குடிச்சுக்கிறேன்.
நல்லா.
தேவா
ஏய், அவளுக்கு கொஞ்சம் கொடு.
அவளே குடிக்கணுமா? அவளே குடிக்கணுமா? அவளே
பாப்பா பாப்பா எப்படி இருக்கு? சோடா எப்படி இருக்கு?
இரு இரு, பாப்பா
ஏய்
பாப்பா காமெடி பண்றா.
பாப்பா, தக்ஷிதா
இன்னொரு பண்டிகை போட்டுக்க.
பாரு. ஏய், திரும்ப பண்ணு. இது வந்து கோவா ஃப்ளேவர். கோவா ஃப்ளேவர்.
அப்பா.
இப்போ லாஸ்ட்டாக டின்னர் வந்தாச்சு. 11:15 ஆயிடுச்சு. கடைக்கெலாம் போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் பிரியாணி, ஆம்லேட், இது வந்து பரோட்டாவும் நாட்டுக்கோழி குழம்பும் கவிதா மெஸ்ஸில் வாங்கிட்டு வந்திருந்தோம். பிரியாணி எப்படி இருக்கு அங்கிள்? நீங்கள் தான் எனக்கு சொல்லவே இல்லை. 11:30 ஆயிடுச்சு. செம்ம டயர்டாக இருக்குது. சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஒரே மெஹந்தி வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரே தொல்லை பண்ணின்னு இருக்கா. ஏதோ டிசைன்ஸாக எதுவும் பார்க்க முடியல. அவ்வளோதான், வச்சுட்டு தூங்க வேண்டியதுதான். பாய். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காம லைக் பண்ணுங்கள்.